வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன டிஃபன் உங்கள் வீட்டில்? ஒரு நிமிஷம். என்ன டிஃபன் உங்கள் வீட்டில்? இனி நம்ம வீட்டில் தோசை, எப்பவும் தோசை தான். பூரியெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசை. ஏற்கனவே இப்படி ஆகிட்டு இருக்கேன். என்ன பலகாரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கோசரம் இட்லி தோசை தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ தம்பி குளிப்பாட்டு மேலே வந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். அவன் லுங்கி கட்டின்னு ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு முடிச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஓகே, இன்னும் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அப்புறம் என்ன டிஃபன், என்ன சட்னின்னு தெரில. என்ன சட்னி பண்ண போகிறேன்? எதனா சட்னி இருக்கா வீட்டில்?
இருக்குங்க.
இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
இல்லைன்னா நான் இப்போ பண்றேன் உங்களுக்கு.
வேணாம் வேணாம் வேணாம், இருக்க பொடி இருக்குல்ல, சிம்பிளாக வேலை முடிச்சிடலாம். நம்ம வீட்டில் தோசை தான் நல்லா வருது. நம்ம போயிட்டு அந்த கீதத்தில் சாப்பிட்ட தோசையோட நம்ம தோசை சூப்பராக இருக்குது. ஆ, கேவலமான ஒரு தோசை சாப்பிட்டோங்க. நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது, இரநூத்தி எண்பது ரூபா ரெண்டு தோசை. ஒரு வயிறை ரொம்ப வயிற்றுச்சல் ஆகிடுச்சு. அது வந்து ஹோட்டலில் போய் தோசையை சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். ஒரு சின்ன ஹோட்டலில் போயிட்டு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தோசை சாப்பிட்றலாம். ஒரு பெரிய ஹோட்டலில் போய் நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து சாப்பிட்டா மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ நான் தோசை சுடுறேன், அவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம வீட்டில் தோசை. ஓகே, அடுத்து காலைல ஒரு வீடியோவில் சொல்லுவேன், தேவ ரகசியம் அப்படின்னா என்னன்னு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு பெரியவர் ஞானி ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஒரு பாகவதம்னு வச்சிங்களேன். அவர் ஸ்பீச்சை கேட்டேன் நான், அதை பற்றி சொல்கிறேன். தோசை சுட்டு முடிச்சுட்டு வரேன். வீட்டில் வீட்டில் சுட தோசை அவ்வளோ அழகாக வருது பாருங்க. வாங்க, நம்ம வீட்டில் தோசை புதினா துவையல் ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பண்ணேன் இல்லையா, அது ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்கிறேன், எடுத்துகிட்டு வரேன். இல்லை சுட தோசை இவ்வளோ அழகாக வருது பாருங்க, நீட்டாக இருக்குது பாருங்க. வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை புதினா சட்னி மைசூலாக கற்று. ஓகே, இந்த தோசை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வயிற்றுச்சலாக இருக்குது நினச்சால. இரநூத்தி எண்பது ரூபாங்க யார் சாப்பிட்ட பாடு. அது இல்லாமல் வடை வேறு, சப்பு உப்பு சப்பு இல்லாத ஒரு வடை, சின்ன வடை, அதில் சாம்பார் போட்டு அது ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டானுங்க. வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் ஒரு ஸ்டோரி சொன்னேன் இல்லையா, தேவ ரகசியம்னுட்டு நல்லா இருந்துச்சு அந்த கதை. நான் சொல்கிறேன் பாருங்க, சாப்பிட்டு சொல்கிறேன். ஒரு நிமிஷம் கால் மட்டும் கொஞ்சமே ஒரு நிமிஷம். ஓகே, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ரெண்டு தோசை ஃபினிஷ். அஞ்சு தோசை கூட சாப்பிடுவேன், ஏழும் இப்படி ஆகி போகிறேன். Right, okay. நான் சொன்னேன் இல்லையா அந்த ஒரு குட்டி கதை, கண்டிப்பாக அதை கேளுங்க. எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சே நிமிஷம் தான் அந்த கதை. யம தர்மராஜா அவர் யமதூதரை கூப்பிட்டு, கீழே ஒரு அம்மா குழந்தையோட இருக்காங்க, அந்த அம்மாவோட உயிரை எடுத்துன்னு வா அப்படி சொல்லி அனுப்புகிறாரு. அம்மா யமதூதன் கீழே போகிறான். கீழே போனால் அப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்டு ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காரு. இப்போ அந்த அம்மா கையில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குழந்தை வச்சுட்டு இருக்காங்க. அந்த அம்மா உயிரை எடுத்துன்னு வந்தாரு யமதர்மன். அப்படி சொல்கிறப்போ இவன் யமத யமதூதன் கீழே போகிறான். கீழே போய் அந்த அம்மாவை பார்த்தா பா பாவமாக இருக்குது, கையில் ஒரு குழந்தை, உயிர் எடுக்காமல் அப்படியே மேலே வந்துடுறான். மேலே வந்து யம தர்மராஜா கிட்ட சொல்கிறான், இல்லை அந்த அம்மாவை பார்க்கறது ரொம்ப பாவமாக இருந்துச்சு, உயிர் எடுக்கலாம்னு. யமதர்மனுக்கு பயங்கர கோவம். இது வந்து தேவ ரகசியம், இது நீ ஃபாலோ பண்ணல, அதனால் உனக்கு ஒரு கை ஒரு கால் ஒரு கண் இல்லாமல் பூலோகத்தில் போய் பிறந்துரு, நீ எப்போ தேவ ரகசியம் தெரிஞ்சுக்கிறியோ அப்போ மட்டும் மேலே வா சொல்லிட்டு கீழே அனுப்பிச்சிடுறாரு. இவன் வந்து என்ன யமதூதரை வந்து கீழே வந்துடுறான். ஒரு கை ஒரு கால் ஒரு கண் இல்லாமல் அப்படியே ரோட்டில் கிடக்குறான். அந்த வழியாக ஒருத்தர் போகிறாரு. இவரை பார்க்குறாரு. பார்க்கறது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அப்படியே கையில் தூக்கின்னு போயிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு வீட்டில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கிட்ட கேட்குறப்போ அவங்க மனைவி வாசப்பட்டிலே இவர் மடக்கி பயங்கரமாக திட்டுறாங்க. எப்படி இந்த மாதிரி வீட்டை கூட்டணும்னா சொல்லிட்டு பயங்கரமாக மூஞ்ச காமிக்கிறாங்க, கத்து கத்துன்னு கத்துறாங்க. இவர் வாசப்படியார்கிட்ட உள்ளே போயிட்டு ஒய்ஃபை சமாதானம் பண்ணுறாரு. இந்த மாதிரி இவர் யாரும் கிடையாது, நம்ம காப்பாற்றினா புண்ணியம் அதுக்கு இதுக்காதுன்னு சொன்னோன்னே அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் மனசு மாறிடுது. மாறிட்டு வெளியே வந்து வணக்கம் வாங்க உங்களுக்கு நான் காப்பாற்றணும் சொல்லிட்டு அழகாக தூக்கின்னு போயிட்டு உள்ளே அந்த அம்மாவும் தூக்கின்னு போயிட்டு உட்கார வச்சு டிஃபன்லாம் தந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்றாங்க. மொதல் தேவ ரகசியம் தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ஒரு அம்மாவுடைய முகத்தில் இருந்த மூதேவி போய் ஸ்ரீதேவி வந்துட்டாங்க. ஒரு பத்தே நிமிஷம் தான் மாறுறதுக்கு, ஒரு ஆள் மாறுறதுக்கு பத்து நிமிஷம் தான். ஒரு கெட்டவன் நல்லவர் ஆகிறான். மூதேவி போயிட்டு ஸ்ரீதேவி வரான். ஸோ ஃபஸ்ட்டு தேவ ரகசியம் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சவொடனே சரி கம்முன்னு இருக்காரு. தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் வந்து கால் வந்துடுது அவருக்கு. ஒரு கா இல்லாத கால் ஒரு கால் வந்துடுது. அடுத்து ஒரு பத்து வருஷம் அவர் கூடயே வேலை செய்கிறார். இந்த மர மரச்சாமா மரக்கட்டை எடுக்கிறது அவர் கூடயே வேலை செஞ்சு உதவி பண்ணினே இருக்கார். அப்படியே ஒரு நாள் போயின்னே இருக்கிறப்போ நாட்கள் அது பாட்டு உருண்டு உருண்டு போயினே இருக்குது. ஒரு நிமிஷம் யாரும் கூப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த வேலை செஞ்சுன்னு இருப்போ ஒரு ஆள் சந்தைக்கு வராரு, மார்க்கெட்டுக்கு வராரு. கட்டெல்லாம் வாங்குறதுக்கு, இந்த சந்தன கட்டை அதெல்லாம் வாங்குறதுக்கு வரப்போ ஒரு கோட்டீஸ்வரன், ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் கார்லேருந்து இறங்குறாரு. அவங்களுடைய பொண்ணுக்கு ஏதோ வாங்கி தர்றதுக்கு. இது பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் கிட்ட அவர் இறங்கினோன்னே கூட ஒரு பொண்ணை கையில் கூட்டின்னு வர்றாரு. அந்த பொண்ணை இவர் யமதூதன் உத்து பார்க்குறாரு. உத்து பார்த்தா அவருக்கு தெரியும், ஒரு அப்படியே பத்து வருஷம் முன்னாடி போனால் ஒரு அம்மா கிட்டேருந்து ஒரு அம்மாவோட உயிர் எடுக்க சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்போ அந்த கையில் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தை தான் வளர்ந்து ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் மூலமாக கார்லேருந்து பெரிய கார்லேருந்து இறங்குது. அவர் கேட்டதான் பெரியவர் வாங்கி தராரு. அப்படி நினச்சி பார்க்குறான். ஓஹோ, அப்படியே நினச்சி பார்க்குறப்போ அந்த அம்மா இறந்துடுறாங்க. அந்த சின்ன குழந்தைய ஒரு கோட்டீஸ்வரர் தத்தெடுக்கிறாரு. தத்தெடுத்துட்டு அந்த குழந்தை இப்போ கார்லேருந்து இறங்குது. புரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு தேவ ரகசியம் புரிஞ்சிருச்சு. ஒரு கால் போச்சு, ஒரு ஒரு கை போனது வந்துச்சு, இப்போ கை போனது வந்துருச்சு. ஓகே, புரிஞ்சிடுச்சு, இதுதான் தேவ ரகசியம்னு சொல்லிட்டு இவர் பார்க்குறாரு. என்னப்பா திடீர்னு ஒன்று ஒரு கால் இல்லாமல் வந்துச்சு, கால் வந்துச்சு, கை இல்லாமல் கை வந்துச்சு சொல்லிட்டு இவர் கூட்டின்னு போனவர் கேட்குறாரு. அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நான் பதில் சொல்கிறேன் சொல்லிட்டு யமதூதன் சொல்கிறாரு. அப்படியே நாட்கள் உருண்டோடுது. கொஞ்ச நாள் போனோடனே ஒரு பெரிய பணக்காரர் இந்த மர வியாபாரியை பார்க்க வர்றாரு. பார்த்துட்டு எனக்கு ஒரு சந்தன கட்டில் பண்ணி கொடுங்க அப்படி கேட்குறாரு. கேட்டோன்னா சரி பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிடுறாரு. பத்து நாள் அவகாசம் கொடுக்குறாரு. மொத்த பணத்தையும் கொடுத்துட்றாரு. கரெக்டாக பத்தாவது நாள் எனக்கு கட்டில் கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா என்ன கோவம் என்ன பண்ணணும்னு தெரியாது எனக்கு சொல்லிட்டு காசும் கொடுத்துட்டு கட்டையை எல்லாம் க கட்டையான கட்டையான பொருள் கட்டை சந்தன கட்டைக்கான காசெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார். பத்து நாள் கழிச்சு வரேன்ட்டு இவர் அந்த சமயத்தை வந்து கட்டையை தேடுறாரு. தேடுறப்போ கொஞ்சம் தான் கிடச்சிது. கொஞ்சம் கொஞ்சமாக தேடி கடைசியில் ஒன்பதாவது நாளில் வந்து எல்லாம் கட்டையை வாங்கிறாரு. எப்போ வந்து அந்த கட்டையெல்லாம் இழைச்சி கட்டலாக பண்ணுறது பயந்துட்டார். ஐயோ நாளைக்கு வந்துடுவார் என்ன பண்ணுறது சொல்கிறாங்கன்னு யமதூதன் சொல்கிறான், முதலாளியே கவலைப்படாதீங்க, நீங்கள் கட்டு பண்ணாதீங்க, அப்படியே வச்சுட்டுருங்க, நாளைக்கு நடக்கிறத மட்டும் பாருங்கன்னொன்று பத்தாவது நாள் காலையில் ஒரு பத்து மணிக்கு அந்த ஆர்டர் பண்ணார் இல்லையா, மர கட்டில் ஆர்டர் பண்ணவருடைய நண்பர்கள்லாம் வராங்க. அவசர அவசரமாக வராங்க. ஐயா எங்கேன்னு சந்தன கட்டில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆமாம், கட்டில் பண்ணிடாதீங்க. ஏன்? அவர் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டார், இப்போ அவருக்கு வந்து ச எரிக்கிறதுக்கு சந்தன கட்டை வேணும் அப்படின்னு கேட்குற போல அப்படிங்களா சொல்லிட்டு சந்தன கட்டையெல்லாம் தந்துட்டார். ஸோ மூணாவது தேவரகசியம் தெரிஞ்சுக்கிறாரு. இன்றைக்கி இருக்கிறோம் நாளைக்கு இருக்கிறது இல்லை. பத்தாவது நாளில் வந்து சந்தன கட்டை எனக்கு வேணும்னு சொன்ன போகிறவர், சந்தன கட்டை கட்டில் வேணும்னு சொன்னவர் இப்போ சந்தன கட்டையில் எரிக்க போகிறார். ஸோ மூணாவது ரகசியம் தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு கண் வந்துடுது அவருக்கு. கண் வந்தோடனே இவர்கிட்ட விவரத்தெல்லாம் சொல்கிறார். இது மாதிரி நான் யமதூதன், இந்த மாதிரி நடந்துச்சுன்ட்டு சர்ருன்ட்டு யமலோகத்துக்கு போயிடுறாரு. போனோன்னே யமன் சொல்கிறாரு, என்னப்பா தேவரகசியம்லாம் தெரிஞ்சிச்சா? ஆ தெரிஞ்சிச்சிங்க. எது நடந்தாலும் ஒரு காரண காரியம் நடக்காது. ஸோ தான் இப்போது ஒரு பத்து நிமிஷத்தில் மூதேவி போயிட்டு ஸ்ரீதேவி வர்றதும், அந்த குழந்தைய டக்குன்னு ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் வந்து தத்தெடுத்து ஒரு பெரிய பணக்கார வீட்டில் இருக்கிறதும், ஆர்டர் பண்ணிட்டு போனவர் டக்குன்னு சாகிறதும், இதுதான் தேவ ரகசியம். இது தேவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நடக்கிறது நடந்தே தீரும். யாருக்கு என்ன எப்போ என்ன நடக்கணும் ஆல்ரெடி ஃபிக்ஸட் சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. இப்போ என் தம்பி சூர்யாவை எனக்கு தந்ததுக்கு காரணம் இது வரைக்கும் எனக்கு தெரியாது. அது ஒரு தேவ ரகசியம் கூட இருக்கலாம் இல்லையா? என் ஒய்ஃப் நல்லா வேலைக்கு போயிருந்தாங்க, திடீர்னு வேலையை விட்டாங்க. அது என்ன காரணம்? அது ஏதோ ஒன்று விஷயம் இருக்கலாம். நான் சும்மா தான் கிடந்தேன். இப்போ தான் மேடை நடிகர்கள் நான் நான் அது ஏதோ ஒரு காரணம், காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இதுதான் தேவ ரகசியம். நம்மளால் தேவ ரகசியம் தெரிஞ்சிக்க முடியாது.
போகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை போயினே இருக்கட்டும். எல்லாத்துக்கும் காரண காரியம் கண்டிப்பாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் டிஃபன் பண்ணிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாய்.